Hi everyone, welcome to Srishti SSC study. So இப்போ நம்ம பார்க்க போகிற கான்செப்ட்டு Open Dice, திறக்கப்பட்ட பகடை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் க்ளோஸ் டைஸ் அப்படிங்கிறத நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ பார்க்காதவங்க அந்த டாப்பிக்கும் பார்த்துடுங்க. ஸோ இந்த ரெண்டு கான்செப்ட்லேருந்து கண்டிப்பாக 1 or 2 questions வந்து பார்த்தீங்கன்னா SSC, railway அப்படின்னா TNPSCயில் வந்து கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஸோ பின்வரும் பகடையின் எதிர்பக்கம் என்ன அப்படின்னு தான் கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கான்செப்ட்ல இருந்து இந்த மாதிரி ஒரு கொஷின் வரும். அதே மாதிரி அப்படி இல்லைன்னா சாத்தியம் என்ன அப்படிங்கிற மாதிரி கொஷின் வரும். சரிங்களா? ஸோ பின்வரும் பகடையின் 3இன் எதிர்பக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ what is the opposite of 3? இந்த கான்செப்டில் என்னன்னா 1 விட்டு 1 அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம ஃபாலோ பண்ணால் போதும். ரூல் என்னன்னா 1 விட்டு 1. இப்போ வந்து பாருங்கள், 1ஓட எதிர்பக்கம் 1 விட்டு 1, இப்போ 1 விட்டு 1, ஸோ 1ஓட எதிர்பக்கம் 4, அவ்வளோதான். அப்போ உன்னோட எதிர்பக்கம் என்ன 4 அப்படிங்கிறத எழுதிக்கிறேன். அடுத்து 5, அடுத்து 1 விட்டு 1, 5ஓட எதிர்பக்கம் 2. அடுத்து மிச்சம் என்ன இருக்குது 3 6. அப்போ 3ஓட எதிர்பக்கம் 6. ஸோ 3ஓட எதிர்பக்கம் 6, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான் விஷயம். இப்போ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, 3ஓட எதிர்பக்கம்னு கேட்டிருக்காங்க. 3ஓட எதிர்பக்கம் 6, ஆறோட எதிர்பக்கம் கேட்டிருந்தாங்க 3, அவ்வளோதான். இப்போ அடுத்த கொஸ்டின் போகலாம். ஸோ இதுலேயும் என்ன கேட்டிருக்காங்க, what is the opposite of hash? பின்வரும் பகடையின் ஹேஷின் எதிர்பக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1 விட்டு 1 கான்செப்ட். இப்போ ஸ்டாருக்கு ஆப்போசிட் ஹேஷ் 1 விட்டு 1. இதை விட்டுறேன், இந்த ரோ வந்துடுறேன், இந்த காலம். இப்போ டாலருக்கான ஆப்போசிட்டு அந்த 1 சிம்பிள் இருக்குல்ல, அந்த இதுதான். ஸோ 1 சிம்பிள் இருக்கிறது. ஓகேவா? அடுத்து மிச்சம் என்ன இருக்குது, பர்சன்டேஜ் சிம்பிள் இருக்குது, இங்கே கிரேட்டர் தென் சிம்பிள் இருக்குது. ஸோ இது ரெண்டும் ஆப்போசிட்ஸ். ஓகேவா? அப்போ ஸ்டாருக்கான எதிர்பக்கம் என்ன வருது, ஹேஷ் 1 விட்டு 1. அடுத்தது டாலருக்கான எதிர்பக்கம் 1 மாதிரி இருக்குல்ல அந்த சிம்பிள், பர்சன்டேஜுக்கான எதிர்பக்கம் கிரேட்டர் தென் சிம்பிள். இப்போ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, ஹேஷோட எதிர்பக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க, ஸ்டார். அடுத்த கொஸ்டின், இந்த கொஸ்டின் பாருங்க. பின்வரும் பகடையின் நிலைகளில் எது சாத்தியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Which among the following is possible in different positions of dice? ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறேன்னா அதே மாதிரி ஆப்போசிட்ஸ் வந்து எடுத்து எழுதிக்கிறேன். இப்போ ஸ்டாரோட எதிர்பக்கம் ஹேஷ், போன கொஸ்டின் தான், அதை கொஞ்சம் உல்டா பண்ணி கேட்டிருக்காங்க, எடுத்து எழுதிக்கிறேன் ஹேஷ். அடுத்து டாலருக்கு அந்த 1ங்கிற சிம்பிள். அடுத்து பர்சன்டேஜ் இருக்குங்களா, பர்சன்டேஜுக்கு கிரேட்டர் தென்.
இப்படி எடுத்து எழுதிட்டேன். இப்போ ஆக்சுவலாக ஒரு விஷயம் வந்து ஆப்போசிட்னு சொன்னவங்க பக்கத்து பக்கத்தில் வரக்கூடாது. சரிங்களா? ஆப்போசிட்னு சொன்ன ஒரு விஷயம் பக்கத்து பக்கத்தில் வரக்கூடாது. இப்போ வந்து பாருங்களேன், இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், கிரேட்டர் தெனுக்கு ஆப்போசிட் என்ன? பர்சன்டேஜ். இது பக்கத்தில் வந்திருக்கா? இல்லை. அதே மாதிரி ஸ்டாருக்கான ஆப்போசிட் என்ன? ஹேஷ். இது எங்கேயும் பக்கத்தில் வந்திருக்கா? இல்லை. டாலருக்கான ஆப்போசிட் என்ன? 1. அது பக்கத்தில் வந்திருக்கா? வரல. இப்படி வரல, ஆப்போசிட்னு சொன்னவங்க பக்கத்தில் வரலன்னா அதுதான் பாசிபிள். ஓகேங்களா? இப்போ பி பொசிஷன் பாருங்க, பி கொஸ்டின் பி ஆப்ஷன் பாருங்க. இப்போ ஹேஷுக்கான ஆப்போசிட் என்ன? ஸ்டாரு. ஆப்போசிட்னு சொன்னவங்க பக்கத்து பக்கத்தில் வந்திருக்கு, ஸோ ராங். அடுத்து டாலருக்கான ஆப்போசிட் என்ன? 1ங்கிறது இருக்கா? இப்போ ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது, ஸோ இதுவும் ராங். அடுத்து பாருங்க டி ஆப்ஷனு, கிரேட்டர் தென்னுக்கு ஆப்போசிட் என்ன? பர்சன்டேஜ். இது ரெண்டுமே ஆப்போசிட், ஆனால் பக்கத்து பக்கத்தில் இருக்காங்க, ஸோ இதுவும் ராங். ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க. இப்போ இதில் வந்து பாருங்க, பின்வரும் பகடை நிலைகளில் எது சாத்தியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. How many dice are possible அப்படின்ற மாதிரி. ஸோ இதுலேயும் ஆப்போசிட் எடுத்து எழுதிக்கிறேன். 1க்கு ஆப்போசிட்னா 4, 1 விட்டு 1, ஸோ 1க்கான ஆப்போசிட்டு 4 எடுத்து எழுதிட்டேன். அடுத்து 5க்கான ஆப்போசிட்டு 2, 5ஓட ஆப்போசிட் 2. அடுத்து மிச்சம் என்ன இருக்குது? 3ஓட ஆப்போசிட் 6, 3ஓட ஆப்போசிட்டு 6 எடுத்து எழுதிட்டேன். இப்போ ஆப்போசிட்னு சொன்னவங்க பக்கத்து பக்கத்தில் வரக்கூடாது. இப்போ 1க்கான ஆப்போசிட் என்ன? 4. பக்கத்தில் வந்துருக்கா? இல்லை. சரிங்களா? 3க்கான ஆப்போசிட் என்ன? 6, வரல. 5க்கான ஆப்போசிட் என்ன? 2, வரல. ஸோ இது பாசிபிள். அடுத்து 2க்கான ஆப்போசிட் என்ன? 5, வரல. 4க்கான ஆப்போசிட் என்ன? 1, பக்கத்தில் வரல. 6க்கான ஆப்போசிட் என்ன? 3, பக்கத்தில் வரல. ஸோ இதுவும் பாசிபிள். சி ஆப்ஷன் பாருங்கள், 4க்கான ஆப்போசிட் என்ன? 1, ரெண்டுமே ஆப்போசிட் பக்கத்து பக்கத்தில் வந்திருக்கு. ஸோ இதுவும் ராங். சரிங்களா? அடுத்து பாருங்கள், 3க்கான ஆப்போசிட் என்ன? 6, பக்கத்து பக்கத்தில் வந்திருக்கு. ஸோ இதுவும் ராங். ஓகேங்களா? அப்போ இந்த கொஷின் படி எத்தனை டைஸ் வந்து பாசிபிள்? ஏவும் பியும் பாசிபிள். ஸோ இவ்வளோ தான் விஷயம். ஸோ ரொம்பவே ஈஸியான கான்செப்ட்டு. ஸோ ஈஸியாக நீங்கள் ஸ்கோர் பண்ணக்கூடிய கான்செப்ட். ஒரு நிமிஷத்துக்குள்ளே கண்டிப்பாக ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து நம்ம சேனலில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thank you so much.